ஏன் நீங்க காத்திருக்கணும் என்பதுதான் ஒரு கேள்வி அங்கே வருகிறது. அதற்கு முன்பாக இப்படி சொல்ல விரும்புகிறேன். சங்கீதக்காரன் இப்படி சொல்றான், I waited patiently for the Lord. ஆமென். நான் அவருக்காய் காத்திருந்தேன். ஆனா காத்திருந்த போது நீங்க பொறுமையோடு தேவ சமூகத்துல அவரை எதிர்பார்த்து அவருக்காய் காத்திருந்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சார் என்பதை தாவீது சொல்ற ஆழத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சொல்றார், he will incline and hear அப்படின்றார். ஆமென். அவர் என்னிடமாய், அது தமிழ் அழகாவே மொழிபெயர்த்துட்டாங்க. அவர் என்னிடமாய் சாய்ந்து என் குரலை கேட்டார். என்ன பாருங்களேன் கொஞ்சம் நல்லா, இந்த உலகத்துல பல கோடி ஜனங்களுக்கு நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க கர்த்தருக்காக ஜெபம் பண்ணி காத்திருந்தீங்களா, அவர் என்ன செஞ்சார்? அந்த எபிரேய மொழி அர்த்தமே, அவர் இறங்கி ஒரு முட்டிக்கால போட்டு உன் பக்கமா சாஞ்சு நீ என்ன சொல்றேன்னு அவர் கேட்டாராம். தாவீதினுடைய அனுபவத்துல சொல்றார், அவர் என் பக்கமாய் சாய்ந்தார் என்பது நிஜமாவே அதுதான் அர்த்தமே. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? என்ன ஒரு தேவன்! நீங்க அதை லேசா நினைச்சிட்டீங்க அந்த வார்த்தையை. அண்ட சராச்சரங்களை படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் யாஹ்வே, ஆமேன், உன் பக்கமாக. நீங்க என்ன பெரிய இதுவா? ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? தாழ்வில் நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. உன் பக்கமாக சாய்ந்து அவர் காதை உன் பக்கமா கொண்டு வந்து நீ என்ன சொல்றேன்னு நன்றாக கேட்டார். நான் முடிக்கும் போது இந்த இடத்துல இன்னைக்கு பெரிய ஒரு வெற்றியோடு, பெரிய ஒரு விசுவாச ஆழத்தோடு தான் இன்னைக்கு நீங்க போவீங்க நான் நம்புகிறேன். இன்னும் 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 சொல்ல போனா, he turned towards my direction. என் பக்கமாக அவர் திரும்பினார். ஆமென். இன்னொரு வார்த்தையில, he looked in my direction. நான் போறேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் கர்த்தாவேன்னு கூப்பிட்டேன், அவர் நின்று என் பக்கமா திரும்பி பார்த்தார். ஒரு அமைச்சர் போறாரு, ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒரு பெண்மணி ஒரு பெட்டிஷனை வச்சுட்டு நிக்குது, எல்லா வண்டிகளும் போதும். ஆனா திடீரென்று அந்த வண்டியை நிறுத்தி அந்த அம்மாவை கூப்பிடு அந்த பெட்டிஷனை வாங்குறாருன்னா அது ஒரு தனி வேல்யூ தானேங்க. அமைச்சர் நிறுத்தினாலே அது ஊரெல்லாம் செய்தியா பரவுதுன்னா அண்ட சராச்சரம் படைத்தவர் எத்தனை பேர் கர்த்தருக்காக காத்திருப்போர் பக்கமாக திரும்பி உங்க டிரெக்ஷன்ல செவியை சாய்த்து ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நான் நினைச்சேன், அல்ல நீங்க நினைச்சீங்க அவர் உங்களை மறந்துட்டார்னு, நீங்க நினைச்சீங்க அவர் உங்களை கடந்து போயிட்டார்னு, நீங்க நினைச்சீங்க அவர் உங்களை மிஸ் பண்ணிட்டார்னு, நீங்க நினைச்சீங்க அவர் உங்களை கண்டுக்கலன்னு. இல்லைங்க, அவர் நீங்க உங்க அழுத சத்தத்தை கேட்டு உன் பக்கமாய் சாய்ந்து உன் குரலை கேட்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என் குரலை கேட்டிருக்கிறார், நான் பொறுமையா காத்திருப்பேன் சொல்றேங்க. எந்த விஷயத்துக்காக காத்திருந்தீங்களோ அதன் முடிவு ரொம்ப கம்பீரமா இருக்கும் என்று.
விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? He bent, he leaned in my direction. என் பக்கமாய் சாய்ந்தார். ஆமென். பல கோடி மக்கள் இருக்கும்போது உன் பக்கமாய் சாய்ஞ்சார்னா நிச்சயமா கர்த்தர் பெரிய வெற்றியை கொண்டு வருவார் என்பதில் எனக்கு பெரிய பெரிய நம்பிக்கை உண்டு. So a posture of waiting, staying connected, bound to Jesus. Amen. Doing it his way, not my flesh way. என் மாமிச வழி அல்ல, கர்த்தருடைய வழி, என் வழி என்று அவர் வழிக்காக காத்திருக்கின்ற பக்தர்கள் சிலராவது இந்த சர்ச்சில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். He inclined to me personally. எனக்காக மட்டும், எனக்காக மட்டும், பக்கத்துல தட்டி சொல்லுங்க, எனக்காக மட்டும் அவர் நின்று தலை சாய்த்து என் குரலை கேட்பார். ஒரு எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு தெரியாது. என் குரலை கேட்டார். He gave attention to my cry. என் அழுகைக்கு கர்த்தர் குரலை கொடுத்தார். ஆமென். அந்த கிரை என்ற வார்த்தை வரும்போது நான் அதை போய் லைட்டாக படித்து பார்த்தேன். அது ஒன்றும் ரெஸ்பாண்டிங் வித் இமோஷன்ஸ் என்று வரவில்லை. ஆமென். அந்த கிரை மீன்ஸ் நீங்கள் ஒரு கிரை பேபியாக எது எடுத்தாலும் அழுதுடணும், எது எடுத்தாலும் அழுதுடணும் என்று சொல்லக்கூடிய அழுகையின் குழந்தையாக அங்கே நான் பார்க்கலங்க. மாறாக இப்படி பார்க்கிறேன், ஒரு வளர்ந்த பக்தன். ஆமென். கர்த்தரை நோக்கி தன் கதறல்களை சொல்லக்கூடிய பங்கில எத்தனை பேர் தெரியும், உணர்வுகள் தேவனை அசைப்பதில்லை, விசுவாசம்தான் தேவனை அசைப்பது. இன்னொரு வாட்டி ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்கள் உணர்வுகளுக்காய் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். ஆனா டெய்லி காலையில் எழுந்து அப்படியே உணர்வு பூர்வமாக அழுது புலம்பி உங்க உணர்வுகளை மட்டும் வெளிப்படுத்தாம கர்த்தருக்கு காத்திரும் போதும் விசுவாசத்தோடு the position of வெயிட்டிங்ல நீங்க எக்ஸ்பெக்டேஷனோடு நம்பிக்கையோடு கண்டிப்பா இந்த காரியத்துல கர்த்தர் என் பக்கமாய் சாய்ந்து என் குரலை கேட்டார் என்று காத்திருக்கின்ற விசுவாச தன்மையில் இருக்கீங்களாங்க? ஒரு ஆமென் சொல்ல மாட்டேன். என் பக்கமா இப்படி பாருங்களேன், எத்தனை பேர் நம்புறீங்க நீங்க பேசின ஜெபித்த அல்லது அழுத அல்லது சொன்ன பல விஷயத்த கர்த்தர் செவி சாய்த்து கேட்டுட்டார்னா இன்னும் ஏன் நடக்கல நீங்க நினைக்கிறீங்க? நான் சொல்றேங்க, நீங்க சொன்னதை கேட்டுட்டாரு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் லைன் அப் பண்ணி எல்லாத்தையும் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி எவனை ஒதுக்கணும் எவனை தள்ளணும் இந்த பூமியில என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அவருடைய நேரம் வரும்போது பூம், கர்த்தர் உனக்கு முடி. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? அதனால சில விஷயங்களில் நீங்க அவசரப்படணும். ஆனா சில விஷயங்களில் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா கர்த்தர் நகர்த்த வேண்டிய காய நகர்த்தி, தள்ள வேண்டியதை தள்ளி, ஒதுக்க வேண்டியதை ஒதுக்கி, அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம் அல்லது மூணு வருஷம் ஆகலாம். அப்பொழுதும் என்னுடைய போஸ்டர், என்னுடைய நிலை, நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன் என்று எதிர்பார்ப்போடு காத்திருந்தா எல்லாத்தையும் முடிக்கும் போது ஒரு வசனம் நமக்கு தெரியுமே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட தன் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு சரியான நேரம் வரும்போது நெத்தி அடி.
எவனை முடிக்கணுமோ, எவனை தள்ளணுமோ, எவனை ஒதுக்கணுமோ, தன்னுடைய அழுகையை கேட்ட பிள்ளையை வாழ வச்சு அழகு பார்க்கிற எங்கள் தெய்வம். ஒரு அழுகைய சொல்ல மாட்டீங்களா? ஹalleluya. When everything lines up, when everything is in order, when the right season comes, தேவன் எழுந்தருளுவார். எல்லாம் நடக்குங்க. சிலதெல்லாம் அவருக்கு நீங்க நடக்கல, முடிஞ்சிச்சு, அவர் மறந்துட்டார்னு நினைக்கிறீங்க, அவர் உங்களை கடந்து போயிட்டார்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, அவர் செவி சாய்த்து கேட்டிருக்கிறார். ஆமென். ஒருவேளை இன்னும் நேரம் வரலையோ, காத்திரு. கர்த்தர் மூவ் பண்றார். கர்த்தர் சிலதை ஷிஃப்ட் பண்றார். சில விஷயங்களை ஆர்கெஸ்ட்ரேட் பண்றார். சிலரை கர்த்தர் கழட்டிட்டு இருக்கிறார். ஆ சொல்லுங்களேன். சிலர் கல்ற போறாங்க. ஆண்டவர் கேட்டுட்டாரு, கர்த்தர் கையை வச்சிட்டாரு. ரைட் டைம் ரைட் சீசன் வரும்போது he will bust a move. அவர் செய்ய வேண்டியதை கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். ஆமென். நான் விசுவாசிக்கிற ரெண்டு கையை உயர்த்துற சில குடும்பங்களை பார்த்து, எந்த விஷயத்துக்காக கர்த்தரை நம்பி விசுவாசித்து காத்திருந்தீங்களோ அந்த விஷயத்தினுடைய பரிபூர்ண முடிவுகள் வரவேண்டிய ஒரு நல்ல சமயத்துக்குள்ள உங்க குடும்பம் வந்திருக்குன்னு இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தோடு ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். பக்க சொல்லுங்க, சும்மா அழுவதை மட்டும் நிறுத்திடுங்க அப்படின்னு. இன்னொருத்தரை பார்த்து முறுமுறுப்பதையும் கொஞ்சம் நிறுத்திடுங்க அப்படின்னு. But appeal, appeal in expectation, appeal in hope, appeal in faith, appeal in anticipation. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? என்ன ஆன்டிசிபேஷன், என்ன ஹோப், என்ன ஃபெய்த், என்ன அப்பீல்? அவர் குறுக்கிட்டு இதை முடிப்பார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இன்னைக்கு சொல்றாங்க, நீங்க நிறைய வருஷம் காத்திருந்த சிலருக்கெல்லாம் சீசன் வந்துடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் எல்லாத்தையும் அசைக்காம சும்மா நீ கேட்டதை உடனே கொடுக்க மாட்டார். சிலதை அப்படி கொடுக்க முடியும். I repeat this word, my God majors in development and he minors in deliverance. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்லட்டுங்களா? இஸ்ரவேலை நானூத்தி முப்பதாவது வருஷம் விடுவிச்சாரா, விடுவிக்கலையா? ஆமேன். ஆனா விடுவிக்கிறதுக்கு முன்னாடி அங்க சில விஷயங்களை செஞ்சார். அடுத்த வாரம் பேசுறேன். இப்படி சொல்லிட்டே போயிட்டு அடுத்த வாரம் போயிடலாம். ஆமேன். உங்க அழுகைக்கல்ல, உங்க உணர்வுகளுக்கல்ல, உங்க டிப்ரெஷனுக்கல்ல, உங்க மூடு ஸ்விங்குக்கல்ல, அப்பப்ப மாறி வருகிற உங்க மூடுக்கு ஏத்த மாதிரி கர்த்தர் மாறுகிறவர் அல்ல. அவர் நிலையானவர், அவர் ஆழமானவர், அவர் நீடித்த நிறைவுள்ளவர், அவர் நித்திய நோக்கம் உள்ளவர். உன் மூடுக்கேத்த மாதிரிலாம் அவர் செயல்பட முடியாது. அவர் அல்ல சொல்ல மாட்டீங்களா? எனக்கு இப்போ தோணுது அதனால் இப்பொழுது செய்யும். ஆஹா, அவர் செய்ய மாட்டார். He does not move to your mood swing. உங்க மூடுக்கு ஏத்த மாதிரி அசைகிறவர் அல்ல அவர். ஆனா நீ கர்த்தருக்காக பொறுமையோடு எதிர்பார்ப்பினுடைய போஸ்டர் நிலையில கர்த்தருக்காக காத்திருந்தா அவர் எல்லாத்தையும் கேட்டு உன் பக்கமாய் சாய்ந்து அவர் கேட்டவர் சகலத்தையும் சகலத்தையும் தள்ளி சரியான நேரம் வரும்போது உனக்கு முடிக்க வேண்டியதை கர்த்தர் வெற்றியாக முடிப்பார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா?